சார், வாஜ்பாய் அப்போ பிரதமராக இருக்கும்போது முரசொலி மாநாடுக்கு அமைச்சரவை கொடுத்திருந்தாரு. இப்போ வந்து எடப்பாடி என்ன சொல்லியிருக்காரு, அவருக்கு இனி அப்போ இருக்கும்போது அவருக்கு இனிப்பாக இருந்தது, இப்போ நாங்கள் அதிமுக கூட பாஜக கூட வச்சதால கசப்பா இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. உங்களுக்கு கருத்து என்ன சார்?
நீங்க நேற்றைய முன்தினம் சி ஓட்டர்ஸுடைய மக்களிடம் கேட்ட கருத்து கணிப்பு வெளியாகிருக்கு. அது ஒரு சி ஓட்டர்ஸ் பெரும்பாலும் இதுவரை அவருடைய கருத்து கணிப்புகள் தேர்தல் முடிவுகளில் சரியா இருக்கு. எக்ஸாக்டா இருந்தாலும் சரி, இல்லை நியர் டு ரியாலிட்டி அந்த மாதிரி தான் அவங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, இந்த அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வெற்றி பெறுமா அப்படின்னு மக்கள்கிட்ட, தமிழ்நாடு மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து டெஃபினட்டா வெற்றி பெறும் அப்படின்னு முப்பத்தாறு சதவீத மக்களும், மோஸ்ட் லைக்லி டு வின் அப்படின்னு பதினேழு சதவீத மக்களும், மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று சதவீத மக்கள் இப்பொழுது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து உருவாக்கி இருக்கின்றார். ஏன்னா அன்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்தார், கண்டார், வென்றார். அந்த மாதிரியாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தினுடைய முழு அரசியல் சூழ்நிலையும் புரட்டி போடப்பட்டிருக்கு. இது பார்த்து நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு பைத்தியமே பிடிச்சி. அதனால அவர் திருத்தணியில என்னவெல்லாம பேசியிருக்கார். அவர் என்ன சொ அவர் சொன்னதுல முத he is not under his control. நான் ஒன்றும் தப்பான அபிப்பிராயத்தில் அந்த வார்த்தை உபயோகப்படுத்தலை. என்ன சொல்லியிருக்கார் அதில் பேசும்பொழுது, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, எந்த ஷாவாக இருந்தாலும் சரி, எங்களை ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு. ஐயோ பாவம், உங்க தகப்பனார் கருணாநிதியின் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணவரே ஷா தான், கே கே ஷா. அன்னைக்கு கவர்னரா இருந்த கே கே ஷா தான் உங்க தகப்பனார் ஆட்சியை ஊழலுக்காக டிஸ்மிஸ் பண்ணார். அதனால இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்தார்கள் திமுகங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலை முழுமையாக மாறி மானிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வர்றதுக்கு முதல் நாள் இருந்த அரசியல் சூழ்நிலை வேறு, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை வேறு. அதனால தன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கார். அதே மாதிரி அவர் அதுல என்ன கேட்டிருக்காரு, தமிழக முதலமைச்சர் அமித்ஷா அவர்கள் நீட்டை ரத்து பண்ணுவேன்னு சொன்னாரா, பண்ணுவாரான்னு. நீட்டை கொண்டு வந்ததே நீங்க தானையா.
நீட் யார் கொண்டு வந்தா? dmk தான். ரெண்டாயிரத்து பத்துல பார்லிமெண்ட்ல அந்த நீட்டு மசோதாவை பைலட் பண்ணது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த Gandhi Selvan, minister of state for health, அவர் தான் பைலட் பண்ணார். சரி, bjp மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தது எப்ப? பதினாலுல. ஆனா ஃபர்ஸ்ட் நீட் எக்ஸாம் நடந்தது எப்ப? பதிமூணுல. ஆகவே சோனியா காந்தியும் கருணாநிதியுமா சேர்ந்து கொண்டு வந்த நீட்டை அதுக்கு சம்பந்தமே இல்லாத bjp யும் அதிமுகவும் எப்படி ஐயா ரத்து பண்ண முடியும்? ஏன்னா நீட்டை கொண்டு வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதை உறுதிப்படுத்தியது உச்ச நீதிமன்றம். கொஞ்சமாவது சட்ட அறிவு இருக்குமானால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன பண்ணணும்? சுப்ரீம் கோர்ட்டில் சீராய்வு மனு போடுங்க, review petition. That's only option open to the chief minister or anybody opposing NEET. ஆகவே நீட் வந்து அமலில் இருப்பதற்கு bjp காரணம் இல்லை, அதிமுக காரணம் இல்லை, பிஜே மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு காரணம் இல்லை, நீங்க காரணம், கொண்டு வந்தது நீங்க. அதனால தன்னிலை புரியாமல் எப்படி வந்து காய்ச்சல் அதிகமா போனா அதுக்கு பேர் என்ன சொல்லுவோம்? ஜன்னி. ஜன்னி கண்டா என்ன பண்ணுவாங்க? உளருவாங்க. அதைத்தான் முதல்வர் பண்ணிட்டு இருக்காரு.
இப்போ தமிழ்நாட்டில் மற்ற கட்சிகளோட கூட்டணி bjp பேசுமா, பாஜ பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக அப்படி இல்லை மற்ற கட்சிகளோட கூட்டணி பேசினா இந்த bjp அதிமுக கூட்டணிகளை அவங்க அதிமுக நடத்துமா, bjp நடத்துங்களா?
இதுல உங்களுக்கு என்ன கவலை வந்தது?
அப்படி இல்லை, இது மக்களுக்கான கேள்விதான். இப்போ இவங்க நடத்துவாங்களா?
இங்க பாருங்க, கூட்டணின்னு சொல்லியாச்சா, தென் ஜாயிண்ட் எஃபர்ட்.
ம் இல்லை, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் மற்ற கட்சிகளை விட
தமிழ்நாடு தாங்க, தமிழ்நாட்டிலையும் bjp தலைமை இருக்கு, தமிழ்நாட்டுல அதிமுக தலைமை இருக்கு. அதுல யார் யாரோட பேசணும்னு ரெண்டு கட்சியும் சேர்ந்து முடிவு பண்ணலாம்ல, அதுல உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை இல்ல. அதனால அது எப்பொழுது யார் யாரோடு பேச வேண்டுங்கிறத தலைமை முடிவு செய்யும், ரெண்டு கட்சி தலைமையும். அதுல நமக்கு என்ன பிரச்சனை வந்தது? இப்ப அவங்க முடிவு பண்ணி இன்னும் செய்ய செய்யுங்க ராஜான்னா செய்ய போறேன், அவ்வளவுதானே. அதனால அதை பத்தி நம்ம இப்ப கவலைப்பட தேவையில்லை.
சார், இப்போ இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக இருக்கிற சொத்தை வந்து இப்போ தமிழக அரசு வந்து பாதுகாக்குதா, அதில் ஏதாவது ஊழல் நடைபெறுதா? நீங்கள் உங்கள் கருத்து என்ன சார்?
நீங்க ஊழல் நடக்குதான்னு சந்தேகமே வருதா உங்களுக்கு?
இல்லை, பாதுகாப்பாக தமிழக அரசு வச்சிருக்காங்களா?
நீங்க நீங்க நிருபர் தானே? ஏன்னா நான் கூட்டத்துல கட்சிக்காரங்க யாரும் கேட்கறத நான் அனுமதிக்க, அதனால கேட்டேன். நீங்க கேட்கலாம். இப்போ நான் ரொம்ப நாளா கேட்டுக்கொண்டேன், இந்த அறநிலைத்துறை தொடர்பா ஒரு ஃபைனல் ஜட்ஜ்.